ஜெர்மனியில் பயங்கரவாத தாக்குதல் நடத்த தயாரான சிறுமிகள் வெளியான அதிர்ச்சி தகவல். ஜெர்மனியில் பயங்கரவாத தாக்குதலுக்கு திட்டமிட்டதாக சந்தேகத்தின் பேரில் மூன்று சிறுவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். பயங்கரவாத தாக்குதலுக்கு திட்டமிட்டதாக சந்தேகிக்கப்படும் மூன்று சிறுவர்கள் தற்போது காவலில் இருப்பதாக ஜெர்மன் வழக்கறிஞர்கள் வெள்ளிக்கிழமை தெரிவித்தனர். இதுவரை வெளியாகிய தகவலுக்கு அமைய தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிறுவர்கள் பதினைந்து மற்றும் பதினாறு வயதுடைய இரண்டு சிறுமிகள் மற்றும் பதினைந்து வயது சிறுவன் என தெரிய வந்துள்ளது. தாக்குதலை நடத்துவதற்கு தாங்கள் தயார் என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மூவரும் மேற்கு மாநிலமான நார்த் ரைன் வெஸ்ட்பாலியாவிலிருந்து வந்தவர்கள். ஈஸ்டர் வார இறுதியில் பதின்ம வயதினருக்கான கைது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். நான்காவது சந்தேக நபர் தற்போது தென்மேற்கு மாநிலமான பேடன் வோட்டம்பர்கில் அடையாளம் காணப்பட்டுள்ளார். அங்குள்ள நீதிமன்றமும் கைது பிடியாணை பிறப்பித்துள்ளது. கைதிகள் ஜிகாதி பயங்கரவாத குழுவான I S அமைப்பிற்கு தொடர்புடையவர்கள் எனவும் தேவாலயங்களில் வழிபாடு செய்பவர்கள் மற்றும் போலீஸ் நிலையங்களில் உள்ள போலீசார் மீது கத்திக்குத்து மற்றும் தாக்குதல் நடத்தும் திட்டம் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மூன்று நகரங்கள் தாக்குதலுக்கு சாத்தியமான இடங்களாக விவாதிக்கப்பட்டதாக வட்டாரங்கள் தெரிவித்தன. சிறுவர்கள் சாட்டிங் குழுவை உருவாக்கியுள்ளனர் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அல்லது இடத்தில் தங்குவதற்கான உறுதியான திட்டம் எதுவும் இல்லை என்றாலும் புலனாய்வாளர்கள் நிச்சயமாக ஆபத்தானவர்கள் என கண்டறிந்துள்ளனர்.